பேசிக்கா பார்த்தா இப்போ எல்லாருமே மோஸ்டா ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம் என்னன்னா ஒபிசிட்டி. ஸோ அந்த நிலைமைக்கு என்ன மேடம் காரணம், எதனால அப்படி ஆகுது?
கண்டிப்பா ஒபிசிட்டி அப்படின்ற பர்சன்ஸும் இப்போ வந்து நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணணும், ரொம்ப வெயிட் இன்க்ரீஸ் ஆயிட்டேன், எனக்கு ஏஜ் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தான், ஆனா வந்து நான் எயிட்டி கேஜில இருக்கேன், நைன்டி ஹண்ட்ரட் கேஜில இருக்கேன் அப்படின்ற கம்ப்ளைண்ட்ஸோட வராங்க. அது கூட பரவாயில்ல, ரொம்ப சில்ட்ரன்ஸா இருக்கிற அவங்க கூட வந்து இப்போ வந்து நான் ரொம்ப ஒரு பத்து வயசு தான் இருக்கேன், ஆனா வந்து ரொம்ப ஒபிசிட்டியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி வராங்க. இதுக்கு வந்து மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல Physical Activity வந்து சுத்தமாவே கிடையாது. நம்ம நிறைய பேர் வந்து உட்கார்ந்த இடத்துல வேலை செய்யற மாதிரி இருக்காங்க, சிட்டிங் பொசிஷன்லயே இருக்காங்க. இது ஒரு மெயின் ரீசன்.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபுட் ஹேபிட் அது வந்து ப்ராப்பரா கிடையாது. நிறைய வந்து மாடிஃபிகேஷன் வந்துருச்சு இல்லையா, அதனால வந்து நிறைய ஃபுட் ஆர்கானிக் ஃபுட் எல்லாத்தையுமே விட்டுட்டு நம்ம வந்து நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து ஒரு மெயின் ரீசனா இருக்கு. இதை வந்து நம்ம ரொட்டீன் லைஃப்ல ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ், இந்த மாதிரி ஹைபிரிட் ஐட்டம்ஸ், இது எல்லாத்தையும் நம்ம எடுக்க ஸ்டார்ட் பண்ணதுல இருந்துதான் இந்த ஒபிசிட்டி அப்படின்றது வந்து நம்ம மக்களுக்கு நடுவுல வந்து ரொம்ப அதிகமா பரவ ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து ஒரு மெயின் ரீசன். ஜெனட்டிக்கா அப்பா அம்மாக்கோட ஒபிசிட்டி வந்து குழந்தைக்கு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்றது வந்து இப்ப ஆனா கம்மி தான். மத்தபடி நம்மளோட சூழ்நிலை அதை பொறுத்து நம்ம ஒபிசிட்டியோட லெவல் இன்க்ரீஸ் ஆகுறது அப்படின்றது தான் அதிகமா இருக்கு.
இதே மாதிரி இந்த ஒபிசிட்டி குறைக்கிறதுக்கு வந்து பெஸ்டான வழியா இருக்கும். ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா ஒரு பெஸ்டான ஐடியா அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஒரு நல்ல பிசிக்கல் ஆக்டிவிட்டியை மெயின்டைன் பண்ணணும். பிசிக்கல் ஆக்டிவிட்டி என்ன, GYM க்கு தான் போகணும், நம்ம ஹெவி ஒர்க் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நமக்கு இருக்கிற டைமிங்கை யூஸ் பண்ணி நம்ம மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து சாதாரணமா ஒரு வாக் போகலாம். அந்த வாக்ல வந்து நமக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். நிறைய டென்ஷன் இருந்தாலும் நம்ம உடம்புல வந்து நிறைய கொலஸ்ட்ரால் ஸ்டோர் ஆகும், சரிங்களா? அந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வந்து நம்மளோட ஒபிசிட்டியோட அளவை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதனால வந்து நம்ம வாக்கிங் போறப்ப நமக்கு வந்து மைண்டும் ரிலாக்ஸ் ஆகும், அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். பிளஸ் வந்து நம்ம பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ண மாதிரியும் இருக்கும். இது வந்து ஒரு மெயின் ரீசன். அதுக்கப்புறம் தண்ணி நிறைய எடுத்துக்கணும். இப்ப இருக்கிற மக்கள் வந்து நிறைய தண்ணி குடிக்கிறதே இல்லை. பர் டேக்கு அட்லீஸ்ட் த்ரீ லிட்டர்ஸ் ஆச்சும் வாட்டர் கன்சியூம் பண்ணாங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். அப்புறம் ஃபுட் ஹேபிட், நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஃபுட்டை வந்து எப்ப எடுத்துக்கணும், எந்த டைம்ல எடுத்துக்கணும், எப்படி சாப்பிடணும் அப்படின்றத வந்து ரியலைஸ் பண்ணிக்கணும். எல்லாருமே வந்து டைம் பற்றாக்குறையால வந்து ரொம்ப அவசர அவசரமா சாப்பிடுறாங்க. இது வந்து ஒரு பெரிய மைனஸா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கேன், நான் வந்து ஃபாஸ்டிங் இருக்கேன் அப்படின்ற ஒரு தாட்டுக்கு போயிடுறாங்க. ஆனா ஃபாஸ்டிங் இருக்கிறதுனால நம்ம வெயிட் ரெடியூஸ் ஆகும் அப்படின்றது வந்து கிடையவே கிடையாது. நம்ம த்ரீ டைம்ஸ் கம்பல்சரி ஃபுட் வந்து எடுத்துக்கிட்டே ஆகணும். பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்றதுனாலயோ லஞ்ச் ஸ்கிப் பண்றதுனாலயோ நம்ம வெயிட் வந்து ரெடியூஸ் ஆகாது. டைமிங் ப்ராப்ளம் இப்ப நிறைய பேர்கிட்ட இருக்கு. நான் நைட் டியூட்டி போறேன், டே ஷிஃப்ட் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டோட டைமிங் ஏன் மாத்திடுறாங்க. காலையில வந்து எயிட் தேர்ட்டிக்கு சாப்பிட வேண்டிய ஃபுட்டை மார்னிங் லெவன் ஓ கிளாக் சாப்பிடுறது, அந்த மாதிரி வந்து ஃபுட் பேட்டர்ன் சேஞ்ச் ஆகுறப்ப நம்மளோட பாடி ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகும். நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் ஆட் பண்ணிட்டு இருக்கோம். அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணிட்டு நம்ம பாரம்பரிய உணவுகள், நமக்கு சீசனலா என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸ் கிடைக்குதோ அதை நம்ம கன்சியூம் பண்றோம் அப்படின்னாலே நமக்கு அது கியூர் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
Millets அப்படின்றத வந்து இப்ப யாருமே எடுத்துக்கிறது கிடையாது. ஆனா அதுல எவ்வளவு சத்து இருக்கு, அதனால எவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றது வந்து யாருமே ரியலைஸ் பண்றது இல்ல. இப்ப இருக்க JUNK FOOD டேஸ்டா இருக்கு, ஆனா அதனால நமக்கு எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்றத வந்து யாரும் ரியலைஸ் பண்றது இல்ல. அதனால வந்து நம்ம ஃபுட்ல வந்து மில்லட்ஸ் கண்டிப்பா ஆட் பண்ணிக்கணும். வாட்டர் கண்டென்ட் இருக்க மாதிரியான ஃப்ரூட்ஸ் நிறைய ஆட் பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்ம ஃபைவ் ஃபுட் குரூப்ஸ்னு சொல்றோம், அந்த மாதிரி ஃபுட் குரூப்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஃபுட்ல வந்து இன்க்ளூட் பண்ணிக்கணும். அவுட் சைட் ஃபுட் எடுத்துக்கிறத விட்டுட்டு ஹோம்மேட் ஃபுட்ஸா நம்மளா ப்ரிப்பேர் பண்ண ஃபுட் ஐட்டம்ஸா எடுத்துக்கணும். நம்ம எடுத்துக்கிற ஃபுட்ல வந்து ஆயில் கண்டென்ட் நிறைய இருக்கக்கூடாது, ஃபேட் ரிலேட்டட் ப்ராடக்ட் நிறைய இல்லாம நிறைய fibre content, iron content, calcium இருக்க மாதிரி, புரோட்டீன் இருக்க மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸா எடுத்துக்கணும். கேலரிஸுமே வந்து அந்தந்த ஏஜ் குரூப்புக்கு அந்தந்த வெயிட், ஹைட் அண்ட் வெயிட் பார்த்துட்டு அவங்களோட பிஎம்ஐ எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கேலரிஸ் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஒபிசிட்டியை கண்டிப்பா வந்து சேஞ்ச் பண்ண முடியும்.